வெள்ளி விழா ஆண்டு கூட்டம் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது கூட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் தமிழ்தாய் வாழ்த்து கேட்டோம். அதன் பிறகு நல்ல ஒரு நடனத்தை பார்த்து ரசித்தோம். இப்பொழுது வந்திருக்கிறவர்களுடைய வரவேற்பு முறை முறையாக வரவேற்புரை நிகழ்த்துகிறேன். இந்த இலக்கிய பேரவையினுடைய தலைவராக வீற்றிருக்கக்கூடிய திரு துரை கணேசன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இலக்கிய பேரவை கூட்டத்தினுடைய புரவலர் மரியாதைக்குரிய ப. விநாயகமூர்த்தி அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதந்தோறும் தமிழ் இலக்கிய பேரவையினுடைய கூட்டம் காரப்பேட்டை தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று வெள்ளி விழா கூட்டம் என்பதால் இந்த மேல்நிலைப் பள்ளியில் நடப்பதற்கு புரவலர், செயலாளர், தலைமை ஆசிரியை அனைவரும் இங்கே ஒப்புதல் கொடுத்து இந்த விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழா நடைபெறுவதற்குரிய முக்கிய காரணகர்த்தா நமது தமிழ் இலக்கிய பேரவையினுடைய செயலாளர் திரு அருமைநாயகம் அவர்கள். அவர்களுடைய முழு முயற்சியும் அவரோடு ஒத்துழைப்பு கொடுத்த ஆசிரியர் பொன்னையா அவர்களும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழா, இந்த இலக்கிய பேரவை நடந்து வந்த பாதை என்ற தலைப்பிலே பேச இருக்கிற திருக்குறளார் அரு ஆசி தனபாலன் பேரவை முன்னவர் அவர்களை வரவேற்பதில் தமிழ் இலக்கிய பேரவை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. வாழ்த்துறை முன்னாள் தலைவர், இலக்கிய பேரவையினுடைய முன்னாள் தலைவர் திரு ஞா ஆல்பர்ட் அவர்கள் வாழ்த்துறை வழங்க இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் தமிழ் இலக்கிய பேரவை மகிழ்ச்சி அடைகிறது. அடுத்து வாழ்த்து கவிதை பாடுவதற்காக ஆசிரியை தேவிகா பொன்னம்பலம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்த்து கவிதையை கேட்போம். அவர்களும் இந்த இலக்கிய பேரவையினுடைய முக்கிய பங்காக வகிக்கக்கூடியவர்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் இலக்கிய பேரவை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. அடுத்து மாணவர்களுக்கு பாராட்டு, அதாவது முயற்சி என்பது எதிலிருந்தெல்லாம் என்ற அந்த தலைப்பிலே ஐவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். அதில் நீர் என்ற தலைப்பில் பேராசிரியர் நீதிச்செல்வன் அவர்களும், நிலம் என்ற தலைப்பில் திரு பேராசிரியர் மா முரளி அவர்களும், காற்று என்ற தலைப்பில் மாவட்ட மைய நூலகர் திருமதி லதா அவர்களும், வானம் என்ற தலைப்பில் தொடுவானம் கலை இலக்கிய த கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவர் திரு நெல்லை தேவன் அவர்களும், அதுபோக ஆசிரியர் பூபால் செல்லையா அவர்களும் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து சிறப்புரையாக சிறப்புரை ஆற்றுவதற்காக மருத்துவர் அறம் இதழ் ஆசிரியர் திரு தா ராஜலிங்கம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் மாநில தலைவர், மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய மாநில தலைவர் அவர்கள் மருத்துவர். அடுத்து பள்ளி படிப்பை முடித்து பட்டப்படிப்புக்கு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்கும் முகமாக அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய கல்வி மையத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரிமா பா கதிரேச பாண்டியன் அவர்கள் இங்கே சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து இங்கே ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பரிசளிப்பு விழா பரிசு அளிப்பு நடத்தி அவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி எல் ரெஜினா அவர்கள், அவர்களுடைய வாழ்த்துறையை கேட்பதற்கு நாம் எல்லோரும் ஆவலாக இருக்கிறோம். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்து இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திரு அருமநாயகம் அவர்களுக்கும் பொன்னையா அவர்களுக்கும் எல்லா வகையிலையும் உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து
ஸ்டூடெண்ட்டு பேரண்ட்ஸ் வரவு.
அவர்களையும் உளங்கனிந்த வரவேற்போடு வர வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வுக்கு முத்தாய்ப்பு முத்தாய்ப்பு வாய்ப்பு வாய்ந்ததாக கருதப்படும் மாணவர்கள், இந்த மாணவர்கள் தமிழ் பாடத்திலே முதன்மை மா மார்க் எடுத்திருப்பதால், மதிப்பெண்கள் பெற்றிருப்பதால் அவர்களை கௌரவிக்கும் முகமாகத்தான் இந்த மாவட்டத்தில் உள்ள அந்த நாற்பத்தைந்து மாணவர்களுக்கும் தலா ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த திறமை வாய்ந்த மாணவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த மாணவர்களுடைய மாணவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரையும் இங்கே வருக வருக என வரவேற்பதில் தமிழ் இலக்கிய பேரவை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த கூட்டத்திற்கு இனிதே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையுமே நாங்கள் இந்த தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கூட்டம் இனிதே நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. கூட்டம் முடியும் வரை எல்லா நிகழ்ச்சிகளையும் கண்டு களித்து நீங்கள் முழு ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.